இந்த கோயிலில் நோட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே வந்து நான்கு விதமான கல்வெட்டு இருக்குது. ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், வேறு எங்கேயுமே இதை பார்க்க முடியாது. நான்கு விதமான கல்வெட்டு அப்படின்னு சொன்னால், ஒன்று வந்து தேவநகரி எழுத்தில் இருக்குது. அதாவது இந்த கல்வெட்டுகள் எதுவும் தமிழில் எழுதப்படலை, ஆனால் வடமொழியில் சம்ஸ்கிருதத்தில் வந்து எழுதப்படுது. கிரந்த எழுத்தில் இருக்குது. கிரந்த எழுத்துலேயே கொஞ்சம் வித்தியாசமாக நெளிவு சுழிவோடு ஒரு மாதிரி வரைவது போல ஒரு எழுத்து காணப்படுது. அதே போல் மோடி அரசு வந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழ் கல்வெட்டெல்லாம் எடுத்துட்டு ஹிந்தி கல்வெட்டை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தவறான பிரச்சாரத்தை வந்து பரப்பி விட்டாங்க. அது பெரிய அளவில் ரீச் ஆச்சு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, தஞ்சாவூரில் ஆட்சி பண்ண மராட்டிய மன்னர்கள் மோடி அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் பேர் உண்டு. அந்த ஸ்கிரிப்ட் பேரும் மோடி தான். அந்த ஸ்கிரிப்டில் வந்து கல்வெட்டு தஞ்சை பெரிய கோவிலில் வந்து இருக்குது. நம்முடைய மக்கள் அதையெல்லாம் தெரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, கல்வெட்டு மேலே போய் கிறுக்குறாங்க. அதை பார்த்து அர்ஜென்டினாலேருந்து வந்த ஒரு டூரிஸ்ட் வந்து திட்டினாங்களாம், இந்தியர்களுக்கு தங்களுடைய பழமையை பற்றியோ பெருமை பற்றியோ எந்த ஒரு அக்கறையும் இல்லை, எந்த அளவு மோசமாக வச்சுருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லி. இது இந்த நூலுடைய ஆரம்பத்தில் இருக்குது. இது இந்த நூலுடைய மெசேஜாக கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். shreetv நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். கல்வி கரையில நூல் நயம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். பொதுவாக நம்முடைய நாட்டில் டாக்குமெண்டேஷன் அப்படிங்கிறது ரொம்ப மோசமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக வரலாற்றை பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்தில் பல நாடுகளில், குறிப்பாக பக்கத்திலேயே எடுத்துக்கோங்களேன், இலங்கையில் கூட தங்களுடைய வரலாறை ஓரளவு டாக்குமெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்முடைய அரசர்கள் பெரிய அளவில் ரொம்ப ஒரு சிஸ்டமேட்டிக்கான டாக்குமெண்டேஷன் பண்ணவே இல்லை. இது இந்த வியாதி, இந்தியர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வியாதி இன்னைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது எனக்கு எப்போ புரிஞ்சது அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்த கட்டிடக்கலை, கோவில் கட்டிடக்கலை வளர்ந்தது இல்லையா, அதில் ஒரு முக்கியமான ஒரு இடம் தமிழ்நாட்டின் ஆகச்சிறந்த பழைய கோவில்களுள் மிக அழகிய ஒரு கோவில் அப்படின்னு சொன்னால் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோவிலை வந்து சொல்லலாம். முதல் முறையாக அந்த கோவிலுக்கு போன போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழைய ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற உணர்வை வந்து என்னால் வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சது, அதை உணரவே முடிஞ்சது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் அந்த கோவிலை பற்றி ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் இருக்கா, யாராவது நல்ல நூல்கள் எழுதியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அப்படி தேடும்போது ரொம்ப பழைய நூல்கள் தான் எனக்கு கிடைச்சது. அதே போல் எல்லாமே இங்கிலீஷில் தான் இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு கோவில் தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு அழகிய ஒரு கோவில் இருக்குது, இதை பற்றி தமிழில் ஒரு நூல் கூட இல்லையே அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்டுட்டு இருந்தேன் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக. இப்போது திடீர்னு சமீபமாக முகநூலில் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கும்போது ராஜசிம்மேஸ்வரம் அப்படின்னு சொல்லி ஒரு நூலுடைய பேரை பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியம், பரவாயில்லையே இந்த கோவிலை பற்றி டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி வாங்கி படித்து இதை வந்து உங்களுக்கு ரிவ்யூவாக இங்கே வந்து கொடுக்குறேன். இதை எழுதியவர் ஆசிரியருடைய பேர் மோ விமல்ராஜ். ஆரம்பத்திலே இந்த நூல் ஆசிரியர் பற்றிய சின்ன இன்ட்ரடக்ஷனை சொல்லிட்டு, பல்லவர்களுடைய பொதுவான வரலாறு என்ன அப்படிங்கிறத ஒரு சம்மரி மாதிரி ஆசிரியர் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு நேரடியாக இந்த கோவில் கட்டிடக்கலை எப்படி ஆரம்பித்தது ஒரு பொதுவான ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு கோவிலை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக வந்து கொடுக்குறாரு. குறிப்பாக இந்த கோவிலுடைய பேரே பார்த்தீங்கன்னா ராஜசிம்மேஸ்வரம் அப்படிங்கிறது பழைய பேர். இன்னைக்கு கைலாசநாதர் கோவில் ராஜசிம்ம பல்லவன் அப்படிங்கிற மன்னனால் கட்டப்பட்டது. இவனுக்கு இருநூறுக்கு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் விருது பெயர்கள் வந்து இருந்ததாம். இதெல்லாம் அந்த கல்வெட்டுகளில் வந்து பார்க்க முடியுது. இந்த நூலை பற்றி சொல்லணும். இதை ஏன் இந்த ரிவ்யூக்கு எடுத்தோம்னா, முதல் காரணம் தமிழில் இப்படியான இந்த கோவிலை பற்றி வேறு எந்த நூலும் வரலை. வந்திருந்தாலும் அதெல்லாம் ரொம்ப பழசு, நேரடியாக வரலன்னே சொல்லிடலாம் உறுதியாகவே. அந்த வகையில் இந்த நூல் சிறந்தது. அதே போல் இந்த கோவிலை எப்படி பார்க்க வேண்டும், ஒவ்வொரு அங்கத்தை பற்றியும் வந்து ஆசிரியர் வந்து டிஃபைன் பண்ணிட்டு வர்றாரு. இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் பற்றியோ இந்த கல்வெட்டுகள் சொல்லப்பட்ட செய்திகள் பற்றியோ இந்த நூலில் கிடையாது. சில பேர் அதை படித்து அது இல்லையே அப்படின்னு கேட்டக்கூடாதுங்கிறனால சொல்கிறேன். இந்த கோவிலுடைய கட்டிடக்கலை எப்படி இருக்கிறது, ஒவ்வொரு சிற்பமாக போய் அந்த கோவில் நம்ம உள்ளே போய் கட்டாயமாக தமிழ்நாட்டில் பிறந்தவர்கள் அனைவரும் சென்று பார்க்க வேண்டிய ஒரு கோவில் அப்படின்னா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோவில். பக்கத்திலே பார்த்தீங்கன்னா வைகுந்த பெருமாள் கோவில் இருக்கு. இது ரெண்டையும் கட்டாயமாக போய் பார்க்கணும். என்ன காரணம்னா, முன்னாடியே சொன்னது போல இது ரொம்ப பழசும் கூட. தமிழ்நாட்டில் கோவில் கட்டிடக்கலை எப்படி ஆரம்பிச்சது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நிச்சயமாக போய் பார்க்கணும். அப்படியான கோவிலை பற்றின டாக்குமெண்ட் தான் இந்த நூல். அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு சிற்பமாக விளக்கி ஆசிரியர் வந்து சொல்லிட்டே வர்றாரு. இங்கே இருக்கக்கூடிய சில சிற்பங்கள் என்னன்னு ஐடென்டிஃபை பண்ணவே முடியல, ஈவன் பெரிய ஸ்காலர்ஸால கூட. அதையெல்லாம் கூட ஓரளவு தன்னுடைய முயற்சியால் கஷ்டப்பட்டு தேடி தெரிந்து கொண்டு ஒவ்வொரு சிற்பமாக, குறிப்பாக ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, அங்கே ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு சிற்பம் உண்டு. அதாவது இரண்டு பேர் கிராஸாக நின்று சண்டை போடுற மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அர்ஜுனனும் சிவனும் பாசுபதாஸ்திரம் சிவன் தருவதற்காக வராரு. அப்போது நடந்த சண்டையை வந்து சொல்ல வருது. இப்படி ஒவ்வொரு சிற்பம் பற்றியும் ரொம்ப ஒரு சுருக்கமான அதே நேரத்தில் ரொம்ப ஒரு தெளிவான விஷயத்தை வந்து இந்த நூல் கொடுத்துட்டே வருது. இப்படி ஒவ்வொரு சிற்பமுமே கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது எழுபது சிற்பங்கள் மேலேயே அவர் சொல்லிட்டே வர்றார் ஆசிரியர். அப்படி சொல்லும்போது சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓவியங்கள் கூட இருக்கு இதே கோவிலில். அந்த ஓவியங்களுக்குன்னு ஒரு தனி பகுதியை வந்து கொடுத்துருக்காரு. அதே போல் இந்த கோயிலில் நோட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்கே வந்து நான்கு விதமான கல்வெட்டு இருக்கு. ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம், வேறு எங்கேயுமே இதை பார்க்க முடியாது. நான்கு விதமான கல்வெட்டு அப்படின்னு சொன்னால், ஒன்று வந்து தேவநகரி எழுத்துல இருக்கு. அதாவது இந்த கல்வெட்டுகள் எதுவும் தமிழில் எழுதப்படலை, ஆனால் வடமொழியில் சம்ஸ்கிருதத்தில் வந்து எழுதப்படுது. கிரந்த எழுத்துல இருக்கு. கிரந்த எழுத்துலேயே கொஞ்சம் வித்தியாசமாக நெளிவு சுழிவோடு ஒரு மாதிரி வரைவது போல ஒரு எழுத்து காணப்படுது. அதே போல தேவநகரி அப்படின்னு நம்ம இன்னைக்கு சொல்கிறோம் இல்லையா, ஹிந்தி எழுதக்கூடிய எழுத்துக்கள், அந்த எழுத்துலையும் இங்கே வந்து கல்வெட்டு இருக்குது. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கூட்டம் என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, தஞ்சாவூர் பெரிய கோவிலில் இருக்கக்கூடிய சில கல்வெட்டுகள்லாம் ஃபோட்டோ எடுத்து மோடி அரசு வந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழ் கல்வெட்டெல்லாம் எடுத்துட்டு ஹிந்தி கல்வெட்டை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தவறான பிரச்சாரத்தை வந்து பரப்பி விட்டாங்க. அது பெரிய அளவில் ரீச் ஆச்சு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, தஞ்சாவூரில் ஆட்சி பண்ண மராட்டிய மன்னர்கள் மோடி அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் பேர் உண்டு. அந்த ஸ்கிரிப்ட் பேரும் மோடி தான். அந்த ஸ்கிரிப்டில் வந்து கல்வெட்டு தஞ்சை பெரிய கோவிலில் வந்து இருக்குது. ஏன் இதை இந்த இடத்துல சொல்கிறேன் அப்படின்னா, நாளைக்கு இந்த கோவிலுக்கு போகக்கூடியவர்கள் இப்படியெல்லாம் வந்து மிஸ்கைட் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஆகவே இந்த கோவிலில் நாகரி கல்வெட்டவும் இங்கே வந்து காணப்படுது. இப்படி இந்த கோவிலுடைய ஒவ்வொரு சிற்பத்தை பற்றியும் ஒவ்வொரு பிரகாரத்தை பற்றியும் ரொம்ப ஒரு டீட்டெயிலாக இதுவரை இப்படியான ஒரு தமிழ் நூல் வர வரவில்லை அப்படிங்கிறனால அனைவரும் அந்த கோவிலுக்கு கட்டாயமாக சென்று பார்க்கணும். குறிப்பாக வரலாற்று ஆர்வலர்கள், கோவில் கலை அறிந்தவர்கள், கோவில் கலை அறிந்தவர்கள் நிச்சயமாக போய் பார்த்துருப்பாங்க. வரலாற்று ஆர்வலர்கள், சாதாரண பொதுமக்களுமே அங்கே போய் பார்த்தா நமக்கு ஒரு சந்தோஷம் வரும். நம்முடைய முன்னோர்கள் செய்த சாதனை வந்து நமக்கு வந்து புரியும். இந்த நூலுடைய ஆரம்பத்திலே சொல்லியிருப்பாங்க, நம்முடைய மக்கள் அதையெல்லாம் தெரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா கல்வெட்டு மேலே போய் கிறுக்குறாங்க. அதை பார்த்து அர்ஜென்டினாலேருந்து வந்த ஒரு டூரிஸ்ட் வந்து திட்டினாங்களாம், இந்தியர்களுக்கு தங்களுடைய பழமையை பற்றியோ பெருமை பற்றியோ எந்த ஒரு அக்கறையும் இல்லை, எந்த அளவு மோசமாக வச்சுருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லி. இது இந்த நூலுடைய ஆரம்பத்தில் இருக்குது. இது இந்த நூலுடைய மெசேஜாக கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆகவே நம்முடைய பழமையை நாம் போற்ற வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும், அதே நேரத்தில் அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் ரொம்ப அவசியம். ஏதோ கோயிலுக்கு போகிறோம், அங்கே இறைவனை போய் வணங்குறோம், இறைவனை வணங்குறதுக்கு தான் கோயில், அதில் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் என்னென்ன, அது சொல்லக்கூடிய புராண பின்னணி என்ன, அங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள்லாம் எந்த மொழியில் இருக்குது, அது அரசர்களை பற்றி என்ன சொல்லுது, மக்களை பற்றி என்ன சொல்லுது, மக்கள் கொடுத்த தானம், அதன் மூலமாக வெளிப்படுகின்ற நம்முடைய முன்னோர்களின் பக்தி, இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் ஒரு கோவிலை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்வதற்கு ஒரு அழகான ஒரு இன்ட்ரடக்ஷன் புக் அப்படின்னு வந்து இதை சொல்லலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு நல்ல நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.